ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்கவர்களே, மறைக்கல்வி வகுப்பிலே 7வது வகுப்பு மாணவனிடம் ஆசிரியர் கேட்கிறார், இயேசு எங்கே பிறந்தார்? பெத்லகேம், அப்படித்தானா? உடனே நம்ம சொல்லிடலாம். அப்புறம் அவர் சிலுவையில் எங்கே அவர் அறைந்தார்கள்? அதையும் அவன் சொல்லிட்டான், எருசலேம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அவர் பிறப்புக்கு பின்னால் அவர் எங்கே வளர்ந்தார், எங்கே இருந்து புதுமைகள் எல்லாம் செய்தார், அவருடைய இளமை பருவத்தை எங்கே கழித்தார் அப்படின்னு கேட்கும்போது அவன் விழித்து கொண்டே இருந்தான், சொல்லவே இல்லை. அவன் திரும்பவும் எருசலேமா இருக்குமா, பாலஸ்தீனா இருக்குமா அப்படி சொல்லிகிட்டே இருந்தான். அது எங்கே அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நாசரேத். அதை விட சாத்தான் ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டான், நாசரேத்து இயேசு உமக்கு எங்கே வேலைன்னு அவன் கரெக்டாக சொல்லிட்டான் பாருங்க. இங்கே இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான் பையன், நாசரேத்துங்கிறத மறந்துட்டான் இல்லையா, இடப்பட்ட காலத்தில் நாசரேத்துர் இயேசு. அப்போ சாத்தான் வந்து நாசரேத்துர் இயேசுவே உனக்கு இங்கே என்ன வேலை, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் அப்படி சொல்லும்போது ஆண்டவர் இவனை விட்டு வெளியே போ, இவன் உள்ளத்தில் இருக்காத தீய ஆவி வெளியே போ அப்படின்னு அதட்டுறாரு. இப்போ சாதாரணமாக குடும்பத்தில் அதான் நம்ம பார்க்குறோம் இல்லையா. குடும்பத்தில் பார்க்கும்போது காலையில் கணவர் வந்து அலுவலகத்துக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது பையன் வந்து கேட்குறான், அப்பா என்னுடைய டிஃபன் பாக்ஸ் எங்கே அப்படின்னு கேட்குறான். அவர் அவசரமாக கிளம்பிட்டு இருக்கிறார் ஆஃபீஸுக்கு. சரி, இன்றைக்கு குடும்பங்களில் வேலை பார்க்குறவங்க அப்படி தான் காலையில் அரிபரியாக கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது டிஃபன் பாக்ஸ் எப்படிங்கும்போது அதை வந்து ஏன்ட்ட கேட்குற, உன்னை பெத்தால தாய் அந்த பேய்கிட்ட போய் கேளு அப்படிங்கிறான். காலையில் எரிச்சல் வந்துடுது, பொறுமை இழந்து போயிருந்தாங்க பாருங்கள் சில இடத்துல. அவன் போய் அம்மாட்ட வாங்கிட்டான் சொல்லி டிஃபன் பாக்ஸை வாங்கிட்டான், பேனாவை காணோம், எங்கே வச்சான்னு எழுந்தவன் எங்கேயோ வச்சுட்டான். அவன் அம்மாட்ட வந்து கேட்குறான், அம்மா என்னுடைய பேனா எங்கே? பேனா வந்து ஏன்ட்ட கேட்க, உங்கள் அப்பன் அந்த சாத்தான்ட்ட போய் கேளு அப்படிங்க. ஒன்றுக்கு ஒன்று பாருங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது அவங்க அங்கிள் மாமா வர்றாரு வீட்டுக்கு, ஒரு காரியமாக வர்றாரு, அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்போ அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க, உங்கள் மாமா இப்போ வருவார், அந்த பிசாசு வந்தால் கொஞ்ச நேரம் உட்கார சொல்லு, நான் வந்துடுவோம்னு சொல்லிட்டு போகுது. இவனுக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்துச்சு, சாத்தான் பேய் பிசாசு இது யார், இந்த மூணுக்கு என்ன வித்தியாசம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். இப்போ மூணுமே இவன் வீட்டிலே பார்க்காம பாருங்க.
சில நேரத்தில் கோபத்தில் நாம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதே தெரியல. ஒரு கணவன் காலையில் எழும்பி அவர் இது மாதிரி கிளம்பிட்டு இருக்கும்போது மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க. மனைவியானவள் கணவன்கிட்ட சொல்கிறாப்பில்ல, நீங்கள் சாயந்தரம் வரும்பொழுது கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுங்க, மெடிக்கலில் இந்த மெடிசன்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுங்க இப்படின்னு 2, 3 4, 5 அடுக்கி முடிச்சுட்டு இந்த அம்மா எல்லாம் சொல்லியாச்சு. சொல்லி முடித்த பிற்பாடு பார்த்தா அவர் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு கேட்குறாரு, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்கிட்ட எதுவும் பேசினியோன்னு கேட்குறாரு. அந்த அம்மா ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்லிச்சு, பக்கத்தில் இருந்து சத்தம் போட்டு தான் சொல்லிச்சு. ஆனால் இவர் காதுக்குள்ளே எதுவுமே நுழையலை. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக கேட்குறாரு, என்கிட்ட எதுவும் நீ பேசினியோ, இப்போ எதுவும் பேசின மாதிரி இருந்துச்சாங்கிறார். சாதாரணமாக நடக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கு பதிலுரையை பார்த்தீங்கன்னா, பதில்மொழி, உன் இதயத்தை கடினப்படுத்தாத ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்ப்பீர். ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்ப்பீர். இப்போ நாம் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்க்கலை அப்படின்னா நம்மளுடைய இதயம் கடினமாக இருக்குது, அதான் அர்த்தம். இன்னைக்கு பதில் மொழி அதான் அருமையாக, ஆண்டவர் குரலுக்கு செவி சாயுங்க. நம்ம வாழ்க்கையில் நாம் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்த்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு முதல் வாசகமும் அதுதான். இணைச்சட்ட நூல் 18வது அதிகாரத்தில் இன்னைக்கு வாசிக்க கேட்டோம் அல்லவா? முதல் வசனம் அதான் சொல்லுது, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் சகோதரன் நடுவில் என்னை போல ஒரு இறைவாக்கினரை ஏற்படுத்துவார். மோசே சொல்றாரு, நீ அவருக்கு செவி கொடு. பார்த்தீங்களா, நம்ம செவி கொடுக்காம இருக்கிறோம். நானும் இருந்திருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் என் வாழ்க்கையில் இருந்த காலம் உண்டு. அப்படி யாரும் இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும். அங்க பாருங்க, அதுல கடைசியா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதே இன்னைக்கு முதல் வாசகம் வாஸ்தவம் இல்லையா? அப்படி செவி கொடுக்கலன்னா என்னன்னு பாருங்க, நான் கட்டளையிடுவது அனைத்தையும் அவர் உங்களுக்கு சொல்லுவார். ஆண்டவர் என்ன கட்டளையிடுறாரோ அதை இறைவாக்கினர்கள் நமக்கு சொல்றாங்க. அதை கேட்கல அப்படின்னா, என் பெயரால் அவன் சொல்லும் என் வார்த்தைக்கு செவி கொடாதவரை நான் வேறறுப்பேன். ஒரு கடுமையான ஒரு சொல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி மடுக்கலைன்னா வேறறுப்பேன். எத்தனை கடுமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆண்டவர் இறைவாக்கினர்களை, நற்செய்தி பணியாளர்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார். அவருடைய அடியார்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார். செவிமடுக்கணும், இதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. அப்படி இல்லைன்னா நான் என்ன செய்வேன்? கடுமையான ஒரு வார்த்தை பாருங்க, எவ்வளவு கோபமான ஒரு வார்த்தை என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்று இந்த வழிபாட்டிலே நீங்களும் நானும் நாம் அனைவரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு மிக நுட்பமாக மிக கவனமாக நாம் செவிமடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை செவிமடுத்து வாழ வேண்டும் என்ற ஒரு மேலான அழைப்பு. பொதுவாக என்ன சொல்லாங்க, 4 பேர் சொன்னதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 4 பேர் சொன்னதை கேட்க மாட்டாங்க. யாரும் இங்கே இருக்கீங்களா அப்படி? ஒன்று, நம்மளை பெற்றது கேட்காதான் பொதுவாக சொல்லுறாங்க. நம்மளை பெற்றவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்களா, போடா நீ அப்படின்ட்டு விட்டுறாங்க. ரெண்டாவது, நமக்கு வாச்சதான். நமக்கு வாச்சதுன்னா கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் வாச்சது தானே, இதுவும் கேட்காது. 2 காதும் கேட்காது. மூணாவது யார் தெரியுமா? நம்ம பெத்தது அப்படிங்காங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்குல்ல, அந்த பிள்ளைகளும் கேட்காது. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் அதுதானே பார்க்குறோம் இல்லையா? பிள்ளைகள் பெற்றோர்கள் சொன்னபடி கேட்டாச்சுன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதற்கு எதிர்மாறாக நடைபெறக்கூடிய பார்க்குறோம். ஒரு சில இடங்களில் பொதுவாக ஒரு சில இடங்களில் பார்க்குறோம். சில பிள்ளைகள்லாம் எவ்வளோ பக்தியான, எவ்வளோ பவ்யமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகள். அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வேத வாக்கு. இன்றைக்கும் காலேஜ் 3வது ஆண்டு தேர்ட் இயர் படிக்கக்கூடிய மகளுக்கு அம்மா சோறு ஊட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி விடுதாங்க பாருங்க. சோறு ஊட்டி காலேஜுக்கு ஸ்கூலுக்கு பெரிய பிள்ளைகளை இன்றைக்கி அனுப்பி விடுதாங்க. அவ்வளவு பிள்ளைகள் என்ன அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அந்த ஒரு இது. ஒரு ஆசிரியர் பிடி மாஸ்டராக இருக்கிறாரு பாருங்க. போகும்போது வேலைக்கு போகும்போது முழங்கால் போட்டு அம்மாட்ட சிலுவை வாங்கி ஸ்கூலுக்கு போகிறாரு. அந்த மாதிரி பக்தியான குடும்பம், பக்தியான பிள்ளைகள் பாருங்க. அப்போ 3 ஆச்சா, பெற்றோர்கள் இல்லையா, பெற்றது கேட்காதுங்காங்க. அப்புறம் வந்து பொதுவாக சொல்கிறாங்க, இதெல்லாம் எக்ஸப்ஷனாக கூட இருக்கலாம் இல்லையா, பொதுவானது கிடையாது. அப்படி வாச்சது கேட்காது, கணவன் மனைவி இல்லையா, நண்பர்கள், அப்புறம் வந்து பெற்றது கேட்காது. அப்படி நாலாவது என்ன தெரியுமா? நாலாவது தெரியுமா முக்கியமானது யார் கேட்க மாட்டாங்குது? நம்மளே நாம சொல்கிறத கேட்க மாட்டோம். அதான் நாலாவது. நம்ம சொல்கிறத ஒன்று செய்தது ஒன்று, அப்படித்தானே? உண்மைதானே? அந்த பாருங்க தலையை என்ன என்ன ஆட்டு ஆட்டுதான், உண்மைதான். நம்ம ஒன்று சொல்லுவோம், செய்ய முடியாது. அடுத்த சில சமயம் அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம், நம்ம செய்ய முடியாது இல்லையா? சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. அப்போ நம்ம சொன்னபடி நாமளே கேட்கல, நம்ம சொன்னதை நம்மளே கேட்கலன்னா அப்புறம் அடுத்தவங்க எப்படி நினைக்க முடியும்? என் அன்பு மக்களே, இன்றைக்கு இந்த ஒரே ஒரு காரியத்தை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். முதலாவதாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுத்து வாழ வேண்டும். இன்னைக்கு முதல் வாசகம் ஆழமாக அதைத்தான் நமக்கு எடுத்து ஏம்பி இருக்கிறது. வேதாகமத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க பல இடங்கள்ல பார்க்க, லூக்காஸ் 9:35, மத்தேயு 17:5, மார்க் 9:7 எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்குறோம். விண்ணிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. அது சொல்லுது, அந்த குரலை பாருங்க, இவரு என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்க. பல தடவை நம்ம கேட்டிருக்கோம், தியானிச்சிருக்கிறோம் இல்லையா? இவருக்கு செவி சாயுங்கள். ஆனா நம்ம செவி சாய்க்கிறோமா?
ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி காய்ச்சிக்கிற, ஆண்டவருடைய வார்த்தைக்குன்னா இங்கே நற்செய்தி வாசிக்கும் போது மட்டும் செவி சாய்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இவங்க நற்செய்தி வாசகம் வாசிக்கும் போது அதை ஃபாலோ பண்ணுறோம், எல்லாம் வாசி ரைட்டு. இல்லை, ஆண்டவருடைய திருமுன்னிலையில் மௌனமாக அமர்ந்து நாம் செபிக்கின்ற பொழுது நம்முடைய அமைதியான தனி ஜெபம், பர்சனல் ப்ரேயர், ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன். அப்போ ஆண்டவருடைய குரலை நாம் கேட்கணும். The voice of our Lord Jesus, அவருடைய குரலை கேட்கணும், கேட்டு நடக்கணும். நிறைய பேர் அதெல்லாம் கேட்டால் பெரிய கஷ்டம், அதெல்லாம் கேட்டால் நம்ம வாழ வேண்டி இருக்கும், ஆண்டவர் பேசுறதெல்லாம் நம்ம வாழ முடியாது. கேட்காம இருக்கிறது நல்லது. அதான் ஆண்டவர் கேட்க செவி உள்ளவர் கேட்கட்டும்ட்டார். அமைதியாக உட்காந்து ஆண்டவரை பேசும்னு சொல்லுங்க, அவர் எல்லாம் சொல்லுவார். நம்மளை நெறிப்படுத்துவார், சீர்படுத்துவார், நம்முடைய தவறான காரியங்களை சுட்டி காட்டுவார். அதன்படி நாம் நடக்கணும். இதுக்காக ஆண்டவரை பேச விடுறது இல்லை. நம்ம முன் போய் உட்கார்ந்து ஆண்டவர் முன்னால் நம்மளே பேசிட்டு அந்தால வந்துருந்தோம். சேஃப்டியாக ப்ரேயரை முடிச்சுட்டு வந்துடலாம். ஆண்டவர் முன்னால் உட்காந்து நம்ம செய்ய வேண்டிய ப்ரேயர்கள் நிறைய அவ்வளோ முடிச்சுட்டு வந்துருந்தோம். நம்ம எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறோமோ, உதாரணத்துக்கு 15 நிமிஷம் நம்ம ஆண்டவர் முன்னாலவே ஜெபிக்கோம். ஜெப வேண்டுதல்கள், ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இல்லை இல்லாமல் இருக்காது. ஜெபிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, 15 நிமிஷம் ஆண்டவரை நாம பேச விட வேண்டும். Praise the Lord, ஹல்லேலூயா. அப்படி நீங்க அநேகர் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? கரங்கள் தூக்குங்க பார்ப்போம், நான் ஆண்டவரை பேச விடுதேன் அப்படின்னு சொல்றதை மட்டும் கேட்குங்க. என்ன ஆச்சு? போச்சு, அங்கே ஒரே ஒரு கை தூக்கியிருக்கு, அங்கே இந்த ரெண்டு மூணு. சரி, இனிமே வந்து நம்ம இதை ஞாபகம் வச்சுக்குவோம். இந்த ப்ரேயர் அப்படின்னா முழுமை அடையாது. ஜெபத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நாம பேசுகிறோம், மறுபக்கம் இயேசு ஆண்டவர் பேசிவிடுவோம். முடிஞ்ச அளவு நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஏன் முடியாது? அவர் என்ன சொல்றாரோ அதை நம்மளால செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு பாருங்க, ஒரு ரெண்டு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிருந்தேன். இந்த பழைய ஏற்பாட்டை பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் வந்து ஆண்டவருடைய பேச்சை கேட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுவேல் புத்தகத்தில் பாருங்க. சாமுவேல் ஆண்டவர் முன்னால போய் இருந்து என்ன கேட்கிறாரு? ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 4-6 வசனங்கள்ல இல்லையா, ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன். அப்போ ஆண்டவர் பேசுறாரு. இப்போ சாமுவேல் வாழ்க்கை எப்படி உயர்ந்துச்சு பார்த்தீங்களா? சரி, ஆண்டவருடைய பேச்சை கேட்காதது யாரு அப்படின்னு பார்த்தா, அதே சாமுவேல் புத்தகத்துல நாம பார்க்கிறோம். ஏலியின் புதல்வர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் வாழ்ந்தார்கள். நமக்கு தெரியும் தானே, ஏலியின் புதல்வர்கள்னா அவங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல் இஷ்டம் போல வாழ்ந்தாங்க. கடைசி அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆச்சு? அவர்கள் மாண்டு போனார்கள்.
ஏலியும் சரி அவங்களோட புதல்வர்கள் எல்லாம் மாண்டு போனார்கள். காரணம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க சாமுவேல் புத்தகத்தில் நம்ம பார்க்கிறோம், அவர்கள் மாண்டு போனார்கள். அப்போ வார்த்தையை கேட்டது வாழ்ந்தார், வார்த்தையை கேட்கலன்னா வாழ்வு இல்லை. அதான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்கணும். புதிய ஏற்பாட்டில் பாருங்க, புதிய ஏற்பாட்டில் லூக்காஸ் நற்செய்தியில நம்முடைய அன்பு தாய் மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து, இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே ஆகட்டும், உமது வார்த்தையின்படி ஆகட்டும், ஆண்டவரே பேசும் அடியான் கேட்கிறேன். மாதா, நம் அன்பு தாய் மாதா நம்ம கற்றுக் கொடுத்த பெரிய பாடம் அதுதான். கடவுளால் ஆகாத ஒன்றுமில்லை. ஆண்டவர் இதோ உமது அடிமை அப்படின்னானே முடிஞ்சு போச்சு. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ஆண்டவரே. என் குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், பிள்ளைங்களுடைய காரியமா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த போராட்டமா இருக்கட்டும், எந்த வேதனையா இருக்கட்டும், நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லாதான் நான் சொல்ல போறேன். இப்போ நமக்கு வேண்டியது கிடைச்சிட்டு, இப்போ நான் விரும்பினது கிடைச்சிட்டுனா ஆண்டவருக்கு நன்றி. நான் விரும்பாது கிடைக்கலன்னா பாருங்க, ஆண்டவருக்கு விரும்புவது எனக்கு கிடைக்க போகுது. Praise the Lord, அல்லேலூயா. கரங்கள் தட்டி எல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நீங்க கேட்டு இந்த இடத்துல கண்ணீரோடு ஜெபம் செய்திருக்கீங்க, என் ஜெபத்தை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கண்ணீரோடு கேட்குறீங்க. கிடைக்க அது வந்து ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்கலன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க கேட்டது கிடைக்கல. அப்போ நீங்க கேட்டது கிடைக்கலன்னா அடுத்த மாற்று என்ன தெரியுமா? கடவுள் என்ன நினைச்சிருக்கிறாரோ அதுதான் அவங்களுக்கு கிடைக்க போகுது. நம்ம நினைக்கிறத விட நம்ம ஆண்டவர் நினைக்கிறது கிடைக்கிறது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அதான் முக்கியமானது. அதே போல பல புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், மாதா வந்து இதோ உமது அடிமை உமது வார்த்தையின் ஆகட்டும், லூக்காஸ் 1 நம்ம பார்க்கிறோம். அதே போல நீங்க மத்தேயு நற்செய்தி 26:15 பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்காத ஒருவருடைய வாழ்வு எப்படி போச்சு பாருங்க. மத்தேயு 26:15, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீங்க? மத்தேயு 26:16 அது முதல் யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். இப்ப இதுல முக்கியமானது, ஆண்டவர் இயேசு சொன்னார் தானே, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு இயேசு சொன்னாரா? சொன்னாரா சொல்லலையா? யூதாஸ் அதை செவிமடுத்தாரா? யூதாஸ் அதை செவிமடுத்தாரா? செவிமடுக்கல. ஒரு காதுல வாங்கி மறுகாது வழியா விட்டான். உங்களில் ஒருவன், உங்களில்னா 10,000 பேர் இல்ல, 12 பேர் தான் இருக்கிறாங்க. ஒருவன் காட்டி கொடுப்பான் இயேசு சொன்னார். அவன் செவிமடுக்கலையே, அவன் வாழ்வை இழந்தான். எப்படி இழந்தான் பாருங்க, பரிதாபமாக. என் அன்பு மக்களே, இப்படி ஏராளமான காரியங்களை நாம பார்க்கிறோம். ஆகவே ஒருவர் மற்றவருக்கு செவிமடுக்க வேண்டும். குடும்பத்துல மனைவி கணவனை பார்த்து, நீங்க குடிக்கிறத நாளையிலிருந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறார். சில வீடுகள்ல இருக்கு, இங்க அப்படி யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். இங்க வந்த குடும்பங்கள் அப்படிலாம் இருக்காது. அருங்குடைக்கு வர்ற குடும்பங்கள் அப்படி இருக்குமா? இது வேற ஒரு இடத்துல உள்ளது பாருங்க. கணவன் சொல்றாரு, மனைவி கணவனை பார்த்து, நாளையிலிருந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க குடிக்கக்கூடாது. அந்த கணவன் என்ன சொன்னாரு, சரி நாளையிலிருந்து நீ டிவி சீரியல் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறார் அவர்.
உடனே இந்த அம்மா சரண்டர் ஆயிட்டோம். நான் உங்க உடம்பு கெட்டு போகக்கூடாதுன்னு தானே நான் அப்படி சொன்னேன், கொஞ்சம் குறைச்சி குடிச்சுக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம்? நான் சீரியல் பார்க்கத்தான் போகிறேன், நீங்கள் நாளையிலேருந்து குடிக்கத்தான் போறீங்க. அதான் நீங்கள் தொடக்கத்தில் முன்னுரையில் நம்ம எதுக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. Praise the Lord. எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவே என் வாழ்க்கையில எந்த தீய செயலுக்கும், எந்த தீய செயலுக்கும், எந்த தீய பழக்கத்திற்கும் நான் அடிமை அல்ல. ஆண்டவரே, உமது அன்புக்கு மட்டுமே அடிமை. அல்லேலூயா. கரங்கள் தட்டி எல்லாரும் ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. ஆண்டவருடைய அன்புக்கு மட்டும் நாம எல்லாரும் அடிமையா இருந்தா போதும், வேற எதுக்கும் அடிமையா இருக்க தேவையில்லை. இன்னைக்கு எல்லாரும் தெளிவா போங்க. அப்படி இந்த வழிபாட்டிலிருந்து வேற ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்கிறோம் நாம். சாமுவேலை நினைச்சுக்கோங்க, அன்னை மரியாளை நினைச்சுக்கோங்க, இல்லையா? யூதாஸ் இஸ்காரியோத்தை அவர் என்னங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில ஏலியை நினைத்துக் கொள்ளுங்கள், ஏலி பிள்ளைகளை நினைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்காத பிள்ளையுடைய வாழ்வு எப்படி முடிந்தது என்று இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் அல்லவா? ஆகவே இன்று ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம். கண்களை மூடி ஆண்டவருடைய பாதத்தில் நாம் ஜெபித்து ஒப்புக் கொடுப்போம். எங்கள் அன்பான ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை சூழலிலே அப்பா நீர் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்றீரப்பா. சில நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம், எப்படி செய்வோம், இந்த காரியத்தை நாங்கள் எப்படி மேற்கொள்வோம் என்று கலங்கிய பொழுது கரம் பிடித்து வழிநடத்தினீங்க ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நீர் எங்களோடு மௌன மொழி பேசுற, இப்ப பேசிட்டு இருக்கீங்க. இந்த நிமிஷத்துல நீங்க என்கிட்ட பேசுறீங்கப்பா. நான் பேசுறோம், நீங்க கேட்கறீங்க, நீங்க கேட்கறீங்க, நான் பேசுறேன். எப்படி இருந்தாலும் சரி, நீங்க பேசுறீங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தை ஒலி என் உள்ளத்துல ஒலிக்கிறது. நான் அதை பாராமுகமா இருந்து விடக்கூடாது, கேளாமல் இருந்து விடக்கூடாது. உமது வார்த்தையை கேட்பதற்கென்றே நான் நேரம் கொடுக்க வேண்டும் அப்பா. அதை விட வேறு நேரம் என் வாழ்க்கையில எனக்கு தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் உமது பாதத்திலே அமர்ந்து, இயேசுவே ஆண்டவரே என்னோடு பேசும், உமது வார்த்தையின்படி எனக்கு நடக்கட்டும் ஆண்டவரே, பேசும், அடியான் கேட்கிறேன். நீங்க எனக்கு என்ன சொல்றீங்களோ அதுபடி நடக்க எனக்கு வல்லமையை தாங்கப்பா, எனக்கு வரத்தை தாங்கப்பா, என் குடும்பத்திலே தங்கி எங்களை வழிநடத்துங்கப்பா, இந்த சமூகத்திலே இந்த சபையிலே தங்கி வழிநடத்துங்கப்பா. இந்த நாளிலே இந்த அருங்கொடை இல்லத்திற்கு அருங்கொடை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், அன்பு மக்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த வரத்தை கொடுங்கப்பா. நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை கேட்டு உமது வார்த்தைக்கு செவிமடுத்து வாழ வேண்டிய வரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வீராக. ஆமென், ஆமென்.